தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் ஒன்பது. என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். அருளால், ஆற்றலால், சக்தியால் எம்மை இயக்கி வருகின்ற அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். எங்களுக்கு எல்லாமுமாய் இருப்பவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். முடிவில்லாத பேரின்பமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிசயமாகி தரிசனம் தந்து எம்மை காத்து வருகின்ற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மலைகள் விலகினாலும் குன்றுகள் நிலை பெயர்ந்து போனாலும் உமது கிருபை எம்மை விட்டு விலகாது என்பதனை, உமது சமாதான உடன்படிக்கை எங்களை விட்டு விலகாது என்பதனை இந்த நாளிலே நீர் கொடுத்த அனைத்து அனுபவங்கள் வாயிலாக, பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்கள் வாயிலாக நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, இதோ இன்றைய நாளில உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மகத்தான ஞாயிற்றுக்கிழமையில நாங்கள் என்னென்ன காரியங்களில உமக்கு பிரமாணிக்கமாய் வாழ வேண்டும் என்பதனை இன்றைய நாளிலே நீர் எமக்கு கற்றுக் கொடுத்தீர். சிறப்பாக ஆண்டவரே, நாங்கள் ஞாயிறு கடன் திருநாளை முழுமையாக பங்கேற்க எமக்கு வாய்ப்பை கொடுத்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இன்னும் சிறப்பாக இந்த ஞாயிறு திருவழிபாடு மட்டுமல்ல, உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஓய்வு நாளில பல்வேறு நல்ல காரியங்களை, உமக்கு உகந்த காரியங்களை, உமக்கு பிரியமான காரியங்களை, உம்மை வைத்து பெருமைப்படக்கூடிய காரியங்களை நாங்கள் செய்ய எங்களுக்கு இன்றைய நாளிலே கற்றுக் கொடுத்தீர். ஜெயத்தை கொடுத்தீர், பலத்தை கொடுத்தீர், ஆசீர்வாதத்தை கொடுத்தீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றிப்பாய் இசைத்து உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. கலங்கின நேரங்களிலே இந்த நாள் முழுவதும் கைதூக்கி விட்டீர் ஆண்டவரே. தவித்திட்ட நேரத்திலே தாங்கி நடத்தினார் ஆண்டவரே. உடைந்திட்ட நேரங்களிலே உருவாக்கினீர் ஆண்டவரே. சோர்ந்திட்ட நேரத்திலே சுகத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. மகிமையின் மேகமாக என் மீது இறங்கி வந்தீரே, நன்றி ஆண்டவரே. உம்மை வாழ்த்தி வணங்கி நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் எங்களோடு தங்கும், எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று எங்களை முழுவதையுமாய் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அன்பு தகப்பனே இறைவா, உமது பிரசன்னம் மட்டும் போதும் ஆண்டவரே. அன்று பவுலடியார் என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்று அவருக்கு நீர் கூறினீரே தகப்பனே. அவரது வலுவின்மையை அவர் கூறும் பொழுது, மகனே எனது வலுவின்மையால் எனது வல்லமையை உம்மீது காட்டி உமது வலுவின்மையை தூக்கி போடுவேன் என்று கூறினீர் ராஜா. அதுபோல தகப்பனே, நாங்கள் பல்வேறு விதமான வலுவின்மையில் நாங்கள் மூழ்கி கிடக்கின்றோம். இவை அனைத்தையும் மாற்ற வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு வருகின்ற அன்றாட வருகின்ற கவலைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், வியாதிகள், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத போராட்டங்கள், இவை அனைத்தையும் நாங்கள் வலுவின்மையாக தாங்கி வருகிறோம். இவை அனைத்தையும் உமது வல்லமையால் உமது கிருபையால் எங்களுக்கு ரட்சித்து அவை அனைத்தையும் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு வேளையிலும் கூட தகப்பனே, உமது கிருபை எமக்கு போதும் என்று நாங்கள் நம்பி வந்திருக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும் ராஜா. ராஜா, உமது க உமது வல்லமை எங்களுக்கு போதும் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் எம்மை நீர் ஆசீரால் நிரப்பி வருகின்றீரே. இந்த நாள் முழுவதும் நீர் எம்மோடு இருந்தீரே. இந்த இரவு நேரத்திலும் நீர்தாமே எம் தேவன், நீர்தாமே எம் கோட்டை, நீர்தாமே என் ஜீவன், நீர்தாமே எமக்கு எல்லாமுமாய் இருக்கிறீர் என்பதனை உணர்ந்து வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கருணை கண் கொண்டு பாரும் ஆண்டவரே. எங்களை இந்த சித்தம் போல் பயன்படுத்தும் ஆண்டவரே. உமது கிருபைக்கு உமது தயவிற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சிறப்பாக ஞாயிறு கடன் திருநாளில இந்நேரம் வரை நீர் எங்களை பல்வேறு உறவுகள் வழியாக பலப்படுத்தினீர். உறவோடு குடும்பமாக இணைந்து இந்த நாளிலே இருக்க கிருபையை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. இன்னுமாய் நாங்கள் இந்த இரவு வேளையிலும் கூட எங்களது பணிகளை நாங்கள் ஆரம்பிக்க பல்வேறு பயணங்களை செய்ய இருக்கின்றோம். அப்படிப்பட்ட பயணங்களை செல்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. பல்வேறு விதமான இடங்களில வேலை செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பல்வேறு நோயின் நிமித்தம் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை தொடுவீராக. நீர் தொட்டால் சுகம் அடைவேன் என்று நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளின் விசுவாசத்தை ஆழப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் உம்மிடம் தாழ்மையோடு ஜெபிக்கின்றோம். இந்த இரவிலே தகப்பன நீர் வந்து எங்கள் மத்தியிலே குடிகொண்டு அவர் பயணங்களுக்கு பாதுகாப்பும் செய்கிற வேலைகளுக்கு தினமும் பலமும் தந்து நீர் காத்திருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், உம்மையன்றி வேறு தெய்வம் இல்லை என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். எனவே எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த ஞாயிறுக்கு கடன் திருநாளிலே தகப்பனே, நீர் இல்லாத வாழ்வு எங்களுக்கு இல்லை என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நீர் இருந்தால் மட்டுமே எங்களால் எல்லாம் ஆகும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே நீர் எங்களோடு வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு பக்கபலமாய் இரும் ஆண்டவரே. உமது பிரசன்னம் மட்டுமே எங்களை தாங்கும், உமது பிரசன்னம் மட்டுமே எங்களுக்கு எல்லாமுமாய் இருக்கும் என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்புகிறோம். எம்மை காக்கின்ற நீர் ஒரு நாளும் கண்ணயர்வதில்லை. எனவே தூதரை அனுப்பி எம்மை நீர் இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாத்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபித்து இந்த நான் இந்த வாரத்தை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தொடங்க இருக்கின்ற இந்த புதிய வாரத்திலே புது தெம்போடு பணியாற்ற, உமது ஆற்றலோடு பணியாற்ற, புதிய நாள் எங்களுக்கு எல்லாமும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்க நீர் கிருபை செய்வீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் இயேசுவாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.